அன்பின் ஆழம் கேட்கும் என் அன்பான நேயர்களே, இந்த வானம், இந்த பூமி, நாம் சுவாசிக்கும் காற்று, இவை அனைத்தும் மௌனமாகத்தான் நம்மை தாங்குகின்றன. அப்படித்தான் உண்மையான அன்பும். அது சத்தமில்லாமல் தன்னை மறைத்துக்கொண்டு தான் நேசித்தவரின் நிழலாக மட்டுமே வாழும். தன் ஆசைகள், கனவுகள், ஏன் தன் அடையாளத்தையே தியாகம் செய்து தான் நேசித்தவளின் மகிழ்ச்சிக்காக மட்டுமே வாழ்ந்த ஒருவனின் கதை இது. அவன் மௌனத்தின் அரசன், அவள் தாமரையின் சிற்பி. நடுவில் புகுந்தவன் உலகமே தன் கையில் இருப்பதாக நினைத்தவன். உண்மையான அன்பு என்பது எங்கே பிறக்கிறது? வார்த்தைகளிலா? இல்லை மௌனத்தின் ஆழத்திலா? வாருங்கள், நாம் அன்பின் ஆழம் என்னும் இந்த மௌன காவியத்தில் மூழ்கிப் போகலாம். தமிழ்நாட்டின் மலைச்சிகரங்களுக்கு நடுவே ஏலக்கிரி என்னும் அழகிய சிற்றூர். அங்குள்ள காற்றும் மண்ணும் கூட ஒரு கதையைச் சொல்லும். கவின் ஒரு புகைப்படக் கலைஞன். அவனது கேமராவில் பதிவானதில் பாதிக்கும் மேல் ஒரே ஒரு நபர்தான் இருப்பார். அவள்தான் தாமரை. தாமரை ஏலக்கிரியின் பாரம்பரிய மண்பாண்ட கலையில் ஈடுபாடு கொண்டவள். அவள் கைகளால் உருவாக்கும் ஒவ்வொரு பொருளும் உயிர் பெறுவது போல இருக்கும். கவின் மனதில் அவனுக்கே தெரியாமல் நட்பு காதலாக வளர்ந்துவிட்டது. ஆனால் தாமரையின் மகிழ்ச்சியே கவினுக்கு போதுமானதாக இருந்தது. அவன் தன் காதலைச் சொல்லாமல் அவளது நிழலாகவே நின்றான். ஒரு நாள் தாமரை கவலையுடன் இருந்தாள். அவளது பாரம்பரிய மண்பாண்டங்களை நவீன நகர சந்தையில் கொண்டு சேர்க்க அவள் கண்ட கனவு பணப்பற்றாக்குறையினால் தடைப்பட்டிருந்தது. கவின், இந்த முறை எப்படியாவது சென்னை கண்காட்சிக்கு போய்விட வேண்டும். ஆனால் வாடகைக்கும் மூலப்பொருட்களுக்கும் என்ன செய்வது என்றே தெரியவில்லை என்று பெருமூச்சு விட்டாள். கவின் முகத்தில் ஒரு தீர்மானம் தெரிந்தது. அடுத்த 2 நாட்களில் கவின் ஊரில் இல்லை. அவன் திரும்பி வந்தபோது அவனது உயிராக கருதிய புதிய கேமரா காணாமல் போயிருந்தது.
அதே சமயம் தாமரையின் வங்கிக் கணக்கிற்கு ஒரு பெரிய தொகை ஏலக்கிரி பாரம்பரிய மண்பாண்ட கலை குழுமம் என்ற பெயரில் அனுப்பப்பட்டிருந்தது. தாமரை மகிழ்ந்து போய் கவினுக்கு ஒரு சிறிய மண் குதிரையை பரிசளித்தாள். அவன் அதை வாஞ்சையுடன் ஏற்றுக்கொண்டான். அவனது தியாகம் தாமரைக்குத் தெரியாமல் அவள் மகிழ்வது அவனுக்குப் போதும். அப்போதுதான் ஏலக்கிரிக்கு ஒரு ஆடம்பரமான கார் வந்தது. அதிலிருந்து இறங்கியவன் நகரத்தின் தொழிலதிபர் ஒருவரின் மகன், பெயர் சித்தார்த். அவன் ஏலக்கிரியின் நிலங்களை வாங்கி அங்கே ஒரு நட்சத்திர விடுதி கட்டும் நோக்கத்துடன் வந்திருந்தான். உங்களது கைவினைத்திறன் அபாரமானது தாமரை. எனது விடுதி திட்டத்திற்கு உங்கள் போன்ற ஒரு திறமையான கலைஞர் தேவை. இதன் மூலம் ஏலக்கிரியின் கலை உலகமே மாறுவதற்கு நான் உதவ முடியும் என்று தன் கவர்ச்சியான குரலில் கூறினான் சித்தார்த். தாமரை பிரமித்துப் போனாள். தன் கிராமத்தின் கலைக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. அவள் சித்தார்த்துடன் பேசிக் கொண்டிருந்தாள். கவின் தூரத்தில் நின்று தன் உடைந்த கேமராவின் லென்ஸை பார்த்தபடி நின்றான். தாமரையின் வாழ்வு தான் தந்த பணத்தால் புதிய பாதையை நோக்கி செல்கிறது. அந்த பாதையில் இப்போது சித்தார்த் குறுக்கே நிற்கிறான்.
சித்தார்த்தின் பேச்சும் அவனது நகர அனுபவமும் தாமரையை வெகுவாக கவர்ந்தது. சென்னை கண்காட்சியில் சித்தார்த் அவளுக்கு எல்லா உதவிகளையும் செய்து அவளது ஸ்டாலுக்கு வரும் பெரிய மனிதர்களை அறிமுகம் செய்து வைத்தான். மண்பாண்டக் கலைக்கு ஒரு புதிய உலகம் திறந்தது. தாமரை வெற்றி பெற்றாள். அவள் ஏலக்கிரிக்கு திரும்பிய போது அவளது முகத்தில் ஒரு புதிய ஒளி. ஆனால் அவளது பேச்சில் இப்போது கவினை விட சித்தார்த்தின் பெயரே அதிகம் ஒலித்தது. ஒரு நாள் சித்தார்த் ஏலக்கிரிக்கு வந்தான். கவின் இல்லாத ஒரு மாலைப் பொழுதில் தாமரையின் மண்பாண்டச் சாலை அருகே அவளிடம் பேசினான். தாமரை, நீ ஒரு கலை பொக்கிஷம். இந்த ஏலக்கிரி உன்னை பூட்டி வைத்திருக்கிறது. என் விடுதி திட்டம் உனக்கு மிகப்பெரிய வாய்ப்பு.
என்னுடன் இணைந்து இந்த மண்ணை கைவிட்டு சென்னைக்கு வா. உன் கலை உலகறியும். நான் உன்னை உன் இலக்கை நேசிக்கிறேன் என்று நேரடியாக கூறினான். சித்தார்த்தின் வார்த்தைகள் தாமரையின் மனதை அசைத்தன. இது ஒரு புதிய வாழ்க்கைக்கான அழைப்பு. ஆனால் அவளால் ஏலக்கிரியையும் அங்குள்ள மௌனமான நிழலையும் விட்டுச் செல்ல முடியவில்லை. அவள் கவினிடம் ஓடினாள். கவின், சித்தார்த் என்னை கூப்பிடுகிறான். எனக்கு என் கலை பிடிக்கும். ஆனால் இந்த மண் உன்னை விட்டுப் போக எனக்கு மனம் வரவில்லை என்று தடுமாறினாள். கவின் அவளது கைகளை பிடித்தான். தாமரை, எங்கு போனாலும் நீ இந்த ஏலக்கிரியின் தாமரைதான். உன் கலையை உலகம் பார்க்க வேண்டும். சித்தார்த் உனக்கு வாய்ப்பு கொடுத்தால் நீ தயங்காதே, போ. இது உன் கனவு என்றான். அவனது குரல் வலுவாக இருந்தாலும் அவனது கண்களின் ஆழத்தில் ஒரு வலி இருந்தது. கவினின் இந்த தியாகம் தாமரையை குழப்பியது. சித்தார்த் அன்பைச் சொல்கிறான், கவின் தியாகத்தைச் சொல்கிறான். இதில் எது நிஜமான அன்பு? தாமரை சித்தார்த்தின் ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டு தன் பணியைத் தொடங்கினாள். விடுதிக்குத் தேவையான நூற்றுக்கணக்கான மண்பாண்டங்களை ஏலக்கிரியின் மண்ணை பயன்படுத்தி செய்து சென்னைக்கு அனுப்பி வைத்தாள். கவின் எப்போதும் போல தூரத்தில் நின்று அவள் செழிப்பதை பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் முதல் சரக்கு சென்னைக்குச் சென்றபோது ஒரு சிக்கல் வந்தது. சித்தார்த் மண்பாண்டங்களின் தரத்தை பற்றி தாமரையிடம் சண்டை பிடித்தான். தாமரை, இந்த மண் மிகவும் தரம் குறைந்தது. நகரத்து வாடிக்கையாளர்களுக்கு இது பொருந்தாது. இதை நீ வைத்திருந்தது தவறு. ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட வாய்ப்புள்ளது என்றான் கோபமாக. தாமரை அதிர்ந்து போனாள். அவள் பயன்படுத்தியது ஏலக்கிரியின் புனிதமான மண். சித்தார்த் ஏதோ உள்நோக்கத்துடன் பேசுவதாக தோன்றியது.
அவள் உடைந்து போய் ஒப்பந்தப் பத்திரத்தை பார்த்தாள். அதில் தரமற்ற மண்ணால் உருவாக்கப்பட்டால் ஒப்பந்தம் ரத்து செய்யப்படும் என்று ஒரு வரி அச்சிடப்பட்டிருந்தது. அவள் அதை படிக்க தவறிவிட்டாள். அவள் தனியாக அழும்போது அங்கே கவின் வந்தான். என்ன தாமரை? அவள் சித்தார்த்தின் வார்த்தைகளையும் ரத்து செய்யப்படப் போகும் ஒப்பந்தத்தையும் சொன்னாள். கவின் மெதுவாக புன்னகைத்தான். தாமரை, உனது கைவண்ணத்தில் எந்த தவறும் இருக்காது. தவறு அந்த ஒப்பந்தத்தில்தான் இருக்க முடியும். மறுநாள் காலை சித்தார்த்தின் அலுவலகத்திற்கு ஒரு பெரிய லாரி வந்தது. அதில் ஏலக்கிரி மண் இல்லை. மாறாக உலகப் புகழ்பெற்ற களிமண் கொண்டு செய்யப்பட்ட மிக நேர்த்தியான நூற்றுக்கணக்கான பாண்டங்கள் இருந்தன. அந்த பாண்டங்களை தாமரையின் சமையல் பாணிக்கு ஏற்றவாறு கவின் தன் கைகளால் இரவோடு இரவாக வடிவமைத்து சித்தார்த்துக்கு ஆச்சரியமளித்தான். இது யார் அனுப்பியது என்று சித்தார்த் குழப்பத்துடன் விசாரித்தான். ஏலக்கிரியின் மௌனக் கலைஞன் கவின் அனுப்பியது என்று பதில் வந்தது. கவின் தான் புகைப்படக்கலையில் சம்பாதித்திருந்த சிறிய தொகையை முழுவதையும் கொடுத்து நகரத்தில் உள்ள பெரிய மண்பாண்டக் கலைஞர்களின் உதவியுடன் இந்த அதிசயத்தை செய்து முடித்திருந்தான். அவன் தாமரைக்காக பாடுபட்டது அவளுக்கு தெரியாது. ஆனால் தன் ஒப்பந்தம் காப்பாற்றப்பட்டது மட்டும் தாமரைக்கு தெரியும். தாமரை கவினிடம் ஓடி வந்தாள். கவின், நீ எப்படி இதையெல்லாம் செய்தாய்? எனக்கு தெரியாமலே நீ இவ்வளவு உதவி செய்கிறாய். உன் அன்பு எனக்கு புரியவில்லை என்றாள் கண்ணீருடன். கவின் மெதுவாக அவளது கையைத் தொட்டான். நான் உன்னை நேசிக்கிறேன் தாமரை. உனது வெற்றி என் வெற்றி என்றான். அந்த நேரத்தில் சித்தார்த் அந்த காட்சிக்கு வந்தான். அவன் கவினை பார்த்து சிரித்தான். கவின், நீ எத்தனை கேமராவை விற்றாலும் என்னுடன் போட்டியிட முடியாது. தாமரைக்கு தேவை பணம், அதிகாரம், ஒரு புதிய உலகம். என்னால் மட்டுமே அதை கொடுக்க முடியும். நீ கொடுத்தது ஒரு தற்காலிக தீர்மானம் மட்டுமே. உனது கேமராவை விற்று அவளுக்கு பணம் கொடுத்தது எனக்கு தெரியும் என்று அவமானப்படுத்தினான். அந்த கணம் தாமரை அதிர்ந்து போனாள். அவள் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அவள் கண்காட்சி பயணம், அவள் வாங்கிய புதிய மண்குதிரை அனைத்தும் கவினின் தியாகத்தால் கிடைத்தது. தாமரை மெதுவாக அந்த குதிரையை பார்த்தாள். அதன் ஒவ்வொரு வளைவிலும் கவினின் மௌன தியாகத்தின் கதை புதைந்திருந்தது. சித்தார்த், நீ என் கலையை பாராட்டுகிறாய். ஆனால் நீ கொடுத்தது எல்லாம் வாய்ப்பு மட்டுமே. ஆனால் கவின், அவன் கொடுத்தது அவனுடைய வாழ்க்கையையே. அவன் என்னை பற்றி பேசவில்லை, என் மகிழ்ச்சியைப் பற்றி மட்டுமே யோசித்தான். உன் வார்த்தைகளில் ஆசைகள் உள்ளன, இவனுடைய மௌனத்தில் உயிர் வாழும் அன்பு இருக்கிறது என்றாள் உறுதியாக. சித்தார்த், நீ ஏமாறுகிறாய் தாமரை. அன்பு உனக்கு பணத்தை கொடுக்காது என்று கோபத்துடன் திரும்பிப் போக ஆரம்பித்தான். தாமரை கவினின் கையை பிடித்தாள். நீ கொடுத்த மண் குதிரைதான் என் முதல் வெற்றி. இந்த ஏலக்கிரியின் மண் ஒருபோதும் தரமற்றது அல்ல. அதை நிரூபிக்க எனக்கு ஒரு வாய்ப்பு வேண்டும். உன் கேமரா போனாலும் பரவாயில்லை, என் கையை மட்டும் நீ விடாதே என்றாள்.
கவின் அவளது ஆழமான அன்பைக் கண்டு நெகிழ்ந்து போனான். அவன் தலை குனிந்து கண்களை மூடினான். அவன் தன் வாழ்நாள் முழுவதும் அவளுக்காகவே வாழ்ந்தான். இப்போது அவள் தனக்காக மட்டுமே வாழ தயாராகிவிட்டாள். அன்பு என்பது ஒரு ஒப்பந்தமல்ல, அது ஒரு தியாகம். தாமரை ஏலக்கிரியிலேயே தங்கி கவின் தந்த ஊக்கத்தின் மூலம் தன் கலையை மேலும் வளர்த்தாள். அவள் இனி சித்தார்த் போன்றவர்களின் உதவிக்காக காத்திருக்கவில்லை. கவின் அவளுக்கு படம் எடுப்பதை நிறுத்தி அவளது வாழ்வை, அவளது கலையை, அவளது மகிழ்ச்சியை மட்டுமே ரசிக்கும் ஒரு மௌன காதலனாக தொடர்ந்தான். அந்த மண் குதிரை இன்றும் தாமரையின் சன்னல் அருகே இருந்தது. அது கவின், தாமரை மற்றும் ஏலக்கிரியின் இதயங்களுக்கு இடையில் ஒரு பாலமாக இருந்தது. அது காதலின் ஆழம் வார்த்தைகளில் இல்லை, மௌனமான தியாகத்தில் மட்டுமே இருக்கிறது என்பதை உலகுக்கு சொல்லிக்கொண்டே இருந்தது. நேயர்களே, வார்த்தைகள் வெளிப்படுத்தும் அன்பு ஒரு நதி போல. ஆனால் கவின் வெளிப்படுத்திய அன்பு ஒரு ஆழ்கடல் போல. தன்னை சுருக்கிக் கொண்டு தான் நேசித்தவரை மட்டுமே செழிக்கச் செய்யும் அந்த காதலின் ஆழம் விலைமதிப்பற்றது. உங்கள் வாழ்க்கையிலும் கவின் போன்ற மௌனமான அன்பு இருந்தால் அதை அடையாளம் காணுங்கள். ஏனெனில் அந்த அன்புதான் இந்த உலகின் ஆழம். அடுத்த வாரம் மற்றொரு புதிய கதை உங்களை கவர வரும். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி.